Hi friends, welcome to Yashikar. நம்மளோட விஜய் டிவியில் லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியலாக ஓடிட்டுருக்க ஒரு சீரியல் தான் பாக்கியலக்ஷ்மி. இந்த சீரியல் முடிய போகுது முடிய போகுதுன்னு கோபினாவும் கத்திட்டு தான் இருக்காரு, சொல்லிட்டு தான் இருக்காரு. எல்லாருக்கும் என்னென்னா, அவர் அடிக்கடிக்கு இப்படி சொல்கிறது தானே, அதனால் எண்ட் ஆகாது அப்படின்ற ஒரு தைரியமும் இருந்துகிட்ருக்கு. ஆனால் சேனல் சைட் கேட்டால் இல்லை, இப்போதைக்கு எந்த சீரியலும் எண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. என்னென்னா மே மந்த் வரைக்கும் எந்த சீரியலும் எண்ட் இல்லை அப்படின்ற மாதிரி. இது என்ன சொல்கிறதுன்னு தெரியலை. ஆனால் ரீசெண்டான டேஸில் எண்ட் ஆகுற மாதிரியே தான் பேச்சு போகுது. நம்ம கோபி அவருமே சொல்லியிருந்தார், பாக்கியலட்சுமி முடிய போகுது, எனக்கு ஜீ தமிழ் சன் டிவியில் வாய்ப்பு இருந்தால் கொடுங்க அப்படின்ற மாதிரி. நான் அந்த அப்டேட்டும் கொடுத்துருப்பேன், உங்களுக்கு ஞாபகம் இருக்கும்னு நினைக்கிறேன். அவர் ஒரு பக்கம் சொல்கிறது உண்மையா பொய்யா அப்படின்னு டவுட் இருந்தாலும், இன்றைக்கி வந்து நம்ம கம்பம் மீனா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து ஒரு சேனலுக்கு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க. இப்போது அவங்க கொடுத்த தகவல் என்ன அப்படின்னா, லாங்கஸ்ட் ரன்னிங் சீரியலாக ஓடிட்டுருக்க பாக்கியலட்சுமி முடிய போகுது அப்படிங்கிற மாதிரி செட்டில் எல்லாருமே பேசிட்டு தான் இருக்காங்க, முடிய போகுதுன்னு தான் போயிட்டுருக்கு அப்படின்ற மாதிரி அவங்க வந்து ஒரு தகவல் சொல்லியிருக்காங்க. இது வந்து ரொம்பவே ஷாக்கிங் தான். ஏன்னா யார் கேட்டாலும் இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க, ஆனால் எப்படி அப்படின்ற மாதிரி. ஆனால் டீம் சைடு வந்து பேச்சு போயிட்டு தான் இருக்குது, முடிய போகுது அப்படின்ட்டு. அதனால தான் கம்பம் மீனாவும் சொல்லியிருக்காங்க, நம்ம கோபி அண்ணாவும் சொல்லியிருக்காரு, அதனால தான் போல இருக்குது. இப்போ நம்ம டேரக்டர் அப்புறம் டிஓபி சார் எல்லாரும் வந்து பாண்டியன் ஸ்டோர்ஸ்க்கு வந்திருக்காங்க. ஒருவேளை இந்த சீரியல் முடியறதுனால தான் அதுக்கு வந்திருக்காங்களா அப்படின்றதும் ஒரு டவுட் இருக்குது. பார்க்கலாம், வெயிட் பண்ணி. ஆனால் சீரியல் முடிய போகிறத நம்ம கம்பம் மீனாவும் உறுதி பண்ணியிருக்காங்க. ஆகாஷ் அந்த இனியா மேரேஜ் நடக்குமா அப்படின்ற மாதிரி ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. அது எங்களுக்கு தெரியாது, ஸ்டோரி ரைட்டருக்கு தான் தெரியும் அப்படின்னு ஒரு ட்விஸ்ட்டை சொல்லியிருக்காங்க. பேசின டைலாக்லேயே ரொம்பவே பிடிச்சமான லை டைலாக் எது அப்படின்னு கேட்டால் பாக்கியா அக்கா, அதுதான் எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.